ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா நம்ம Viyana அவர்கள் விஜே பாருகிட்ட போயிட்டு கனி அவர்களை பத்தி ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நான் கவனிச்ச வரத்துக்கு இந்த வீட்டில் கனி அவர்கள் கொஞ்சம் பயாஸ்டா இருக்காங்க. இந்த வீட்டோட தலையா இருக்க கனி அவர்கள் இவ்வளோ பயாஸ்டா இருக்கக்கூடாது. இப்போ வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குன்னா அந்த பிரச்சனைக்குள்ள போயிட்டு ரெண்டு சைடு நியாயத்தையும் கேட்கணும். நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில் ஒரு முடிவு எடுக்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? அந்த பிரச்சனைக்குள்ள போறாங்க, அந்த பிரச்சனையை பாக்குறாங்க, ஆப்போசிட்ல இருக்கவங்க தப்புன்னு தெரியுதா உடனே தப்பு அவங்ககிட்ட போயிட்டு கேட்டு நீங்க எதுக்காண்டி பிரச்சனை பண்றீங்க, ஓகே அந்த விஷயத்தை எப்படி வேற மாதிரி பண்ணலாம் அப்படிலாம் கேட்கறது கிடையாது. டைரக்டா நீங்க தப்பு பண்றதா இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா கிளம்பி போங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. காலையில இருந்து வீட்டுக்குள்ள பயங்கரமான ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. நம்ம விஜே பாருவும் Viyana அவர்களும் சேர்ந்து மொத்த டீலக்ஸ் ரூமே போட்டு கவுத்து கவுத்துன்னு கவுத்திட்டு இருக்காங்க. முக்கியமா Viyana இந்த லெவலுக்கு பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். ஒரு மாதிரி வச்சு செஞ்சுட்டாங்க, எல்லாரையுமே வச்சு செஞ்சுட்டாங்க. பட் என்ன அவங்களுக்கான அந்த பாடி லாங்குவேஜ் தான் அப்பப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன இரிட்டேட் பண்ணிச்சு. என்னன்னா ஏ ஏ அப்படின்னு சொல்லி பேசினாங்க. பட் அது வேணும், ஆப்போசிட்ல எல்லாருமே அதை பண்ண தானே செய்றாங்க. ஸோ அந்த வகையில் Viyana அவர்கள் பண்ணதுல தப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரொமோல நம்மளால இன்னொரு விஷயத்தையும் கவனிக்க முடியுது. வீட்டுக்குள்ள டாஸ்க் கொடுத்துருக்காங்க. என்ன ப்ரோ டாஸ்க் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்பீங்க. ஆமா, ஏன்னா இன்னைக்கு எப்படி இருக்க போன்னு தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். மழை வேற பெஞ்சிட்டு இருக்குது, இவனை வேற வீட்டுக்குள்ள சும்மா கத்திக்கிட்டே இருக்கானு, டாஸ்க் ஏதாவது கொடுத்தா மட்டும் தான் நல்லா இருக்கும்னு நினைச்சோம். ஸோ ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. இந்த டாஸ்க்கை கவனிக்கும் போது மலையாளம் பிக் பாஸ்ல இந்த சீசன் மலையாளம் பிக் பாஸ்ல கொடுத்த ஒரு டாஸ்க் மாதிரி எனக்கு தோணுது. அது என்ன டாஸ்கா இருக்கும் அப்படிங்கறத நான் ரொம்ப விவரமா சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். பார்த்து லைக்கையும் சப்ஸ்கிரைப் தட்டி விடுங்க. சரி, ஓகே. ஸோ அந்த ப்ரோமோல கவனிச்சுன்னா நம்ம பார்வர்கள் வந்து செக்கிங் இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேபிள் போட்டிருக்கு. அந்த டேபிள் பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க. மேபி இந்த டாஸ்கோட செக்கிங் இன்சார்ஜ் விஜய் பார்வா கூட இருக்கலாம். அப்படி இருந்தாங்கன்னா அந்த டாஸ்க் ஃபயரா தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் அவங்க அப்படி உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்கும் போது பார்வர்கள் என்ன சொல்றாங்கன்னா Viyana கிட்ட, இங்க பாரு, இன்னைக்கு தான் உன்னை பிடிச்சி இப்படி அடிச்சிட்டு இருக்காங்க, என்னெல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே அடிச்சிட்டு இருக்காங்க, நல்லா முதல் நாள்ல இருந்து இப்படி வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. ஏன்னா இந்த வீட்டுக்கு ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா எல்லாருமே சேர்ந்து ஒரு மாதிரி ஈ மொச்ச மாதிரி மொச்சி தான் சண்டையை போட்டுட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம அன்பு கேங்க சொல்றேன். ஸோ அந்த வகையில் பார்வர்கள் Viyana கிட்ட இப்படி சொல்றாங்க. அப்போ Viyana என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, நான் இப்பதான் வீட்டுக்குள்ள போனேன். வீட்டுக்குள்ள போனோடனே அக்கா வந்து என்ன பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து ஸ்போர்ட்டிவா இல்ல, நீ வந்து எதையுமே ஸ்போர்ட்டிவா எடுத்துக்க மாட்டேங்க, டாஸ்க் எல்லாம் ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு பண்ண மாட்டேங்க, நீ சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு தான் நான் சொல்லிட்டேன், நான் வந்து ஸ்போர்ட்டிவா எடுக்கிறதெல்லாம் இல்ல, நான் ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துக்கிட்டேன். பட் நான் இப்போ வந்து பிரேக் டவுன் ஆனது அதுக்கெல்லாம் இல்ல, நான் பிரேக் டவுன் ஆனது வேற ஒரு விஷயத்துக்கு. எனக்கு என்னன்னா டே ஒன்ல இருந்து என்ன மட்டுமே கவனிச்சிட்டு இருக்கீங்களா, எதுக்கு அவங்க கேட்கறாங்க, Viyana கேட்கறாங்க, டே ஒன்ல இருந்து என்ன மட்டும் கவனிச்சிட்டு இருக்கீங்க, டே ஒன்ல இருந்து இன்னைக்கு வரதுக்கு என்ன மட்டுமே கவனிச்சிட்டு இருக்கீங்க, என்ன மட்டுமே ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்க, நான் மட்டும் தான் உங்க கண்ணுக்கு தெரியறேனா அப்படிங்கிற மாதிரி Viyana அவர்கள் விஜே பாருகிட்ட பேசிட்டு இருக்காங்க. எனக்கு இங்க ஒரு கொஸ்டின் கேட்கணும். டே ஒன்ல இருந்து உங்களை நோண்டாங்களா Viyana அவர்களை? டே ஒன்ல இருந்து யாரா நோண்டாங்களா நண்பர்களே? நான் கவனிச்ச வரதுக்கு Viyana அவர்களை யாருமே சுத்தமா கண்டுக்கவே இல்லை, யாரும் எந்த ஒரு பிரச்சனைகளும் இழுத்து போட்டு அடிக்கவும் இல்லை. இன்னைக்கு தான் Viyana அவர்கள் ஒரு மாதிரி உடஞ்சி வெளியே வந்து அவங்க ஒரு பஞ்சாயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அவங்களுக்கு அவங்களே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறாங்க. டே ஒன்ல இருந்து Viyana அவர்களை தான் எல்லாருமே கவனிச்சு அடிச்சிட்டு இருக்காங்களா? அதாவது டில் இன்னைக்கு வரத்துக்கு அவங்கள தான் அடிச்சிட்டு இருக்காங்களா? இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாதுங்க. அப்பெல்லாம் ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. பட் அந்த இடத்துல பாரு என்ன சொல்றாங்கன்னா, நீ ரொம்ப பாயிண்டா பேசுற, நீ நிறைய விஷயம் வந்து கரெக்டா பாயிண்டா பேசுற, ரொம்ப கிளியரா பேசு, வேற எதுவுமே வேணாம், நீ உன்னோட பாயிண்ட்ஸை ரொம்ப கிளியரா மட்டும் பேசு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. நான் கவனிச்ச வரத்துக்கு உண்மையாவே Viyana அவர்கள் கரெக்டா தான் பேசுறாங்க. Viyana அவர்கள்ட்ட அந்த வளவல கொல கொலலாம் இல்ல. நீ எதாவது பேசுறியா அதுக்கு உடனே ஆன்சர், டக்குன்னு பெருசாலாம் எழுதுறது இல்லை. நீங்க நல்லா கவனிச்சுன்னா வீட்டுக்குள்ள யார்ட்டாச்சும் ஏதோ ஒரு டாபிக் கேட்டீங்கன்னா அவங்க வேற எதையோ சுத்தி எங்கெல்லாமோ சுத்தி எதெல்லாமோ பேசி கடைசியில கொண்டு வந்தா அதுக்கான ஆன்சர் கொடுப்பாங்க. பட் அந்த மாதிரி Viyana அவர்கள் பண்ண மாட்டேங்காங்க. ரொம்ப தெளிவா நீ என்ன கொஸ்டின் கேட்கறியோ அதுக்கு ஆன்சர் இந்த ரொம்ப ஷார்ட்டா டப்புன்னு வச்சு விட்டுறாங்க. அந்த வகையில் உண்மையாவே Viyana அவர்கள் ரொம்ப கிளியரா தான் பேசுறாங்க நான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த Viyana அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நானும் பாரு இந்த வீட்டுல எந்த ஒரு வேலையும் கரெக்டா செய்யலைன்னா உடனே பனிஷ்மெண்ட் சொல்றாங்க. நாங்க வேலைகளை கரெக்டா தான் செஞ்சுட்டு இருக்கோம், ஆனா வேலை கரெக்டா செய்யலைன்னு சொல்லிட்டு பனிஷ்மெண்ட் கொடுக்க ட்ரை பண்றாங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த பனிஷ்மெண்ட்டை வந்து டீலக்ஸ் ரூம்காரங்க கையில் எடுத்தா கூட தெரியாது. டீலக்ஸ் ரூம்காரங்க சரி ஓகே வேலைக்கு ரெண்டு பேரை கூப்பிட்டாங்க, அவங்க வந்து வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு பனிஷ்மெண்ட் கொடுக்க ட்ரை பண்றாங்கன்னு சொல்லி நம்ம கடந்து போயிடலாம். ஆனா இங்க கனி அவர்கள் இறங்கி வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்க ட்ரை பண்றாங்க. நீங்க சொல்லலாம் ப்ரோ அவங்க வீட்டோட தலைலா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க வீட்டோட தலையா இருந்தாலும் அங்க ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. பிக் பாஸ் டீமுக்கும் டீலக்ஸ் ரூமுக்கும் உள்ள பிரச்சனை. பிக் பாஸ் டீம்ல இருந்து வந்தவங்க வேலை சரியா செய்யலைன்னு சொல்லிட்டு டீலக்ஸ் ரூம்காரங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ டீலக்ஸ் ரூம்காரங்கிட்டே பவர் இருக்கு, அவங்களே பனிஷ்மெண்ட் கொடுத்துப்பாங்க. அதுல போயிட்டு தலையும் சேர்ந்து பேச ஆரம்பிச்சா அப்போ அந்த ரெண்டு பேருக்கு எப்படி ஃபீல் ஆகும்? விஜே பாருக்கும் வியானாக்கும் எப்படி ஃபீல் ஆகும்? தலையும் நம்மள தான் அடிக்கிறாங்க, டீலக்ஸ் ரூம் நம்மள தான் அடிக்குது, அப்போ மொத்த வீடு எங்களை தான் அடிக்கிறீங்களா, அப்படி நாங்க என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ தலை அந்த இடத்துல போயிட்டு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் ட்ரை பண்ணக்கூடாது. அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு கனி அவர்கள் பண்றது தப்புன்னு நான் நினைக்கிறேன். தெரியல உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல கனி அவர்கள் பண்றது தப்பு, ரொம்ப பயாஸ்டா இருக்காங்க. அதுக்கு தான் பாரு என்ன சொல்றாங்கன்னா, தலை வந்து எல்லாத்துலயுமே மூக்க நுழைச்சிட்டு இருக்காங்க, என்ன விஷயம் பேசினாலுமே அதுக்குள்ள வந்து தலை உடனே வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுல தலையை ஆப்போசிட் பண்ணி பேசுறதுக்கும் எங்களுக்கு உரிமை இருக்கு, நாங்க தலையே ஆப்போசிட் பண்ணி பேசணும்னு சொல்லிட்டு விஜய் பாரு வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. எஸ் விஜய் பாரு நீங்க தலைக்கு ஆப்போசிட்ல பேசலாம். ஏன்னா ஏதோ ஒரு சீசன்ல நடந்திருக்கு, கேப்டன் சரியில்லைன்னா கேப்டனுக்கு ஆப்போசிட்டா கொடி பிடிக்கலாம் செய்வாங்க, அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். அப்படி இருந்தா தான் நல்லா இருக்கும். பின்ன இவங்க ஒரேடியா பயாஸ்டா அவங்க டீமுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு பேசிட்டு இருப்பாங்க, எல்லாரும் உட்காந்து பார்த்துட்டு இருக்கணுமா. அந்த வகையில தலைக்கு ஆப்போசிட்ல விஜே பாரு ஒரு கூட்டத்தை திரட்டி ஒரு போராட்டத்தை பண்ணாங்கன்னா உண்மையாவே பார்க்க நல்லா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் என்னோட இதுல இருந்து பார்க்கும்போது கனி அவர்கள் பயாஸ்டு தான். இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க. விஜே பாரு Viyana அவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு காலையில பண்ணது சரி நான் சொல்ல வரல, அதை பத்தி நான் அடுத்த வீடியோ ரொம்ப கிளியரா போடுறேன். நிறைய நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பண்ணது சரி நான் சொல்ல வரல, பட் அதுவுமே ஒரு கண்டென்ட் தான். நீங்க எப்படி உங்க கையில இருக்க பவரை யூஸ் பண்ணி ஒரு கண்டென்ட் மேக் பண்ண ட்ரை பண்றீங்களோ சேம் அதே மாதிரி அவங்க அவங்க கையில பவர் இல்லைனா கூட நாங்க வேலை செய்ய வந்திருக்கோம், வேலையை செய்வோம், வேலையை செய்ய சொல்றது மட்டும் தான் அவங்க பொறுப்பு. அதுல வந்து இருந்துட்டு எல்லா இதையுமே குறை சொல்லிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லி தான் அவங்க ஆப்போசிட் பண்றாங்க. அந்த வகையில் அவங்க ரெண்டு பேர் பண்றது ஓகே தான், கண்டென்ட் வைஸ் பார்க்கும்போது ஓகே தான். உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். அண்ட் இந்த டாஸ்க் என்ன டாஸ்க், நான் மலையாளம் பிக் பாஸ்ல கவனிச்சேன். எப்படின்னா ஜூஸ் கடை மாதிரி, ஜூஸ் ஸ்டால்னு வச்சுக்கலாம். ஓகே, ஒரு 4 இல்லை 5 ஸ்டால் இருக்கும். அதுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்கள ஓனராக போட்டுருவாங்க. ஒருத்தர் இல்லை 2 பேர் வந்து ஓனராக போட்டிருப்பாங்க. அண்ட் அது இது இது நான் சொல்கிறது வந்து மலையாளம் பிக் பாஸ்ல நடந்த விஷயம், ஓகேவா? அண்ட் அந்த ஓனராக போட்டுருவாங்க. அப்புறம் பாட்டில்ஸை வந்து ஃப்ரண்ட்டில் மொத்தமாக வச்சிருப்பாங்க. நீங்கள் ஓடி போய் உங்களுக்கு தேவையான பாட்டில்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த பாட்டில்ஸை ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணி தொடச்சி அதில் ஜூஸ் அடைச்சி வைக்கணும். அப்புறம் செக்கிங் இன்சார்ஜ் வந்து செக் பண்ணுவாங்க. அந்த மலையாளம் பிக் பாஸ்லாம் ஆக்சுவலாக இப்படி தான் நடந்துச்சு. நான் லைட்டாக தான் பார்த்தேன். அங்கே இப்படி தான் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பாட்டிலை க்ளீன் பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இல்லை ஜூஸ் அடைச்சி வைப்பாங்க. அது சிந்துதா இல்லை சைடில் வடிஞ்சிருக்குதா, அதெல்லாம் கரெக்டாக தொடச்சிருக்காங்களா, மூடி கரெக்டாக போட்டிருக்காங்களா, எங்கேயாச்சும் அழுக்கு ஓட்டியிருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை செக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் ஆக்சுவலாக அங்கே நடந்துச்சு. பட் இங்கே எப்படி போடுறான்னு எனக்கு தெரியல. பட் இங்கே நான் கவனிச்ச வரைக்கும் மேபி பாட்டில்ஸை கொடுத்துருப்பாங்க, இவங்க ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு அடைச்சி கொடுக்க வேண்டியிருக்கும். இவங்க குடிச்சு பார்த்துட்டு எல்லாத்தையும் கவனிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. நீங்கள் நினைக்கலாம் என்ன ப்ரோ சைடில் பார்க்குறேன். நீங்கள் அரோரா வந்து தண்ணி பழத்தை பிடிச்சி ஒரு மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி பழம் கீழே முட்டி போட்டிருக்காரு. அரோரா எந்திரிச்சிருந்து மூஞ்சி மூஞ்சி தடவுறாங்க. தெரில காய்ஸ், இதுவும் எல்லை தாண்டி போயிட்டு இருக்குது. அடுத்து எங்க அண்ணன் தண்ணி பழத்துக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு காய்ஸ். இதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் வீட்டில் வாய்ப்பு கிடைச்சிச்சு, எஃப்ஜேக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு, துஷாருக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு, காமு மாமாக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அடுத்தது எங்க அண்ணன் தண்ணி பழத்துக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஸோ வரப்போற வாரங்களில் தண்ணி பழமும் அரோராவும் நல்ல ஒரு காதல் கண்டென்ட் கொடுப்பீங்க நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆடியன்ஸாக எங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய விருப்பமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு அது விருப்பம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது உங்களுக்கு ஒரு விருப்பமாக இருந்துச்சுன்னா மறக்காம அந்த கமெண்ட் ஆமா ப்ரோ அரோராவும் தண்ணி பழமும் லவ் பண்ணா சீசன் பிச்சுக்குன்னு பேரும் ப்ரோன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி கடைசியாக ஒன்று சொல்லணும். ஏங்க காலில் இருந்து கடுமையாக போர் அடிக்குது இந்த லைவ். உண்மையாகவே நீங்களாம் லைவ் பார்க்குறீங்களா, இல்லை லைவை மட்டும் பார்க்காம இந்த மாதிரி வீடியோஸ் மட்டும் பார்த்துட்டு விட்டுறலான்னு சொல்லிட்டு வீடியோஸ் மட்டும் பார்க்குறீங்களா? எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் நான் கேட்ட முக்கால்வாசி பேர் நான் லைவே பார்க்குறது இல்லை ப்ரோ, அதெல்லாம் பார்க்க முடியல ப்ரோ, மண்டை கிறுக்காது ப்ரோ, நான் வீடியோஸ் மட்டும் தான் பார்க்குறோன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. Is it true bro? மறக்காம கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.